அனைவருக்கும் மாலை வணக்கம். இங்கே கூடியுள்ள உங்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு விஸ்வகர்மா கைவினை சங்கத்தின் சார்பாகவும் ஆலய திருப்பணி அபிவிருத்தி கமிட்டி சார்பாகவும் நடந்து முடிந்த சீட்டு பற்றி சில வார்த்தைகளை பேச வேண்டும் ஆசைப்படுகின்றேன். இந்த சீட்டு நல்லபடியாக நடத்தி இந்த கோயிலுக்காக நடக்க வேண்டிய கும்பாபிஷேகத்துக்கு நீங்கள்லாம் ஒத்துழைப்பு தந்து சாமியுடன் சேர்ந்து இந்த சீட்டை நல்லபடியாக நடத்தி கொடுத்ததுக்கு முதலில் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கெல்லாம் நல்லபடியாக சந்தோஷமாக கௌரவிக்கின்ற வேலையில் திரு வெள்ளி வெங்கடேசன் அவர்கள் இந்த ஒரு விருது ஒன்று உங்களுக்கு வழங்குகிறார், நாணய விருது ஒன்று வழங்குகிறார். அதை பெற்றுக்கொண்டு மறுபடியும் நீங்களாம் அனைவரும் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து ஸ்ரீ காளிகாம்பாள் அருளால் கும்பாபிஷேகமும் நமது பிரம்மோற்சவம் நடக்க அனைவரும் ஒத்துழைப்பு தருமாறு உங்கள் அனைவர் சார்பாகவும் கமிட்டி சார் திருவ ஆலய திருப்பணி அபிவிருத்தி கமிட்டி உறுப்பினர் என்ற சார்பாகவும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இப்பொழுது ஆலய திருப்பணி அபிவிருத்தி கமிட்டி துணை செயலாளர் விஸ்வ அவர்களும் வேலூர் மாவட்ட தமிழ்நாடு விஸ்வகர்மா கைவினை சங்கத்தின் மாவட்ட தலைவர் விஸ்வ அவர்களுக்கு திரு அவர்களுக்கு அவர்கள் திருவாளர் ஆலய திருப்பணி கமிட்டி பொருளாளர் திருவாளர் ஆர் ஜீவரத்னம் அவர்களுக்கு விருது வழங்குவார் மாவட்ட தலைவர் விஸ்வநாதன் அவர்கள். மாமா வாழ்த்துக்கள் மாமா. ஆ நன்றி நன்றி மாமா, வந்ததுக்கு நன்றி மாமா. அவர் அடுத்தபடியாக எம்ஆர் பிரதர்ஸ் ரவி அவர்களுக்கு மேடைக்கு அழைக்கிறேன்.
மேடைக்கு அழைக்கிறேன்.
ஆ மாவட்ட தலைவர். அடுத்தபடியாக ஆலய திருப்பணி அபிவிருத்தி கமிட்டி துணைத் தலைவரும் தமிழ்நாடு விஸ்வகர்மா கைவினை சங்கம் மாவட்ட அமைப்புச் செயலராகிய ரவி அவர்களுக்கு மாவட்ட தலைவர் அவை மாவட்ட தலைவர் விஸ்வநாதன் அவர்கள் விருது வழங்குவார்.
எம் ரவி
சபரி ஜுவல்லரி ஜெய் அவர்களுக்கு மாவட்ட தலைவர் விஸ்வநாதன் அவர்கள் கௌரவப்படுத்துவார்.
விருதுரை வழங்குவார். விருதுன்னு சொல்வார்.
அங்கே பாருப்பா, விருதோ விருந்தோ.
விருது சொல்லுவ, விருது
ஏஎம்கே விஜயகுமார் அவர்களுக்கு சார்பாக திரு கணேசன் அவர்களுக்கு மாவட்ட அவைத்தலைவர் எம் ரவி அவர்கள் விருது வழங்குவார். சரியா போச்சு, சூப்பர்.
ஓகேண்ணா, thank you.
G Vijayakumar அவர்களுக்கு மாவட்ட அவைத்தலைவர் எம் ரவி அவர்கள் சான்றிதழ் வழங்கி கௌரவிப்பார்.
நான் இது சொல், விருதுன்னு சொல்வா.
விருது ஆ தமிழ்நாடு விஸ்வகர்ம கைவினை சங்க மாவட்ட துணைச் செயலர் துணைத் தலைவர் we are Saravanan அவர்களுக்கு மாவட்ட அவைத்தலைவர் எம் ரவி அவர்கள் விருதினை வழங்கி கௌரவிப்பார்.
முன்னாள் மாநில துணை செயலாளரும் தமிழ்நாடு விஸ்வகர்ம கைவினை சங்க முன்னாள் மாநில துணை செயலாளரும் இந்நாள் விஆர் ஜுவல்லரி ஓனரும் மாமா என் ஜீவரத்னம் மாமா அவர்கள் வேலூர் மாவட்ட அவைத்தலைவர்களுக்கு விஸ்வநாதன் அவர்களுக்கு விருது வழங்குவார்.
ரைட்டு ஒரு
கூட பேசிட்டாங்க, நீ பேசுப்பா. இப்பொழுது விருதினை வந்து பிச்சாண்டி அவர்களுக்கு மணி வழங்குவார்.
மணி மணிக்கு பிச்சாண்டி வழங்குவார்.
ஆ
மச்சான்,
ஆ கொடுப்பா கொடுப்பா கொடுப்பா.
ஆ ஆ இந்தப்பா.
மணிக்கா?
ஆமாம், மணிக்கு. உங்கள் மாமாவை எடுத்துட்டு சேர்த்து.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
ம் அடுத்தது. நன்றி நன்றி நன்றிப்பா.
வாழ்க வளமுடன். திரு சீனிவாசன் அவர்கள் மேடைக்கு அழைக்கிறோம். இந்த விருதினை வந்து எம் சீனிவாசனுக்கு பிச்சாண்டி விருதினை வழங்குவார்.
வாப்பா. சந்தோஷமா
அடுத்ததாக மதிய ஆச்சாரியை மேடைக்கு அழைக்கிறோம்.
தலைவா, கொடுத்தலைவா.
சொல்லுப்பா சொல்லுப்பா.
இந்த நாணய விருதை மதிய அவர்களுக்கு வழங்குகிறோம்.
மாமா அங்கே பாரு மாமா.
Right right right
அண்ணா அண்ணா அப்படி பாருங்க.
okay.
Thank you thank you.
இருக்கட்டும்.
சோமாஸ் கந்தன். திரு சோமாஸ் கந்தன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவர் அழைச்சிட்டு பிறகு அப்புறம் கூப்பிடலாம்.
வாங்க வாங்க சார், வாங்க சார், இல்லைங்க சார்.
விருதினை வழங்க திரு ஜீவரத்ன அவர்களை அழைக்கிறோம்.
வேணாம் வேணாம், இல்லை இப்படி இப்படி வந்து
இப்படி வாங்க வாங்க, இப்படி வந்து நில்லுங்க, அப்படி வந்து நில்லுங்க.
ஆ ரவி, Right right.
ஆமாம், நன்றி சார்.
Congratulation.
Jagan யாரு?
Good good.
வர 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 நன்றி sir, thank you sir, thank you sir.
அடுத்தபடியா
இல்லை, வரும்போது கரெக்டாக.
திரு பாலாஜி திரு பாலாஜி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
Thank you,
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
thanks thanks.
எங்கப்பா ஜெகனே? திரு திரு ஜெகன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
வாப்பா ஜெகன்.
பாப்பா பாப்பா
த தமிழ்நாடு விஸ்வகர்ம கைவினை சங்கத்தின் மாவட்ட பொருளாளரும் ஆன்மீக செம்மலான கே ஜெகநாதன் அவர்களுக்கு இவ்விருதினை மாவட்ட அவைத்தலைவர் மாவட்ட அவைத்தலைவர் ரவி அவர்கள் வழங்குவார்.
முன்னாடி ஃப்ரண்ட்டில் கம்பா.
ஆன்மீக செம்மல்பா. திரு மாவட்ட தலைவர் விஸ்வநாதன் அவர்கள் ஆலய திருப்பணி அபிவிருத்தி கமிட்டி செயலாளரும் தமிழ்நாடு விஸ்வகர்ம கைவினை மாவட்ட அமைச்சராக திரு வெள்ளி வெங்கடேசன் அவர்களுக்கு விருதினை வழங்கி கௌரவப்படுத்துவார். முதல்ல
நான் வந்து திருப்பணி ட்ரஸ்ட்டில் துணை செயலாளராக இருக்கிறேன். என்னுடைய பேர் விஸ்வநாதன். இந்த சீட்டு நடத்தணும்னு சொல்லிட்டு நாங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணி நம்ம வெள்ளி வெங்கடேசன் அவர்கள் எனக்கு இதில் ஒத்துழைச்சி நாங்கள் எல்லாரும் இதில் கலந்து திருப்பணிக்காக நம்ம ஏதாவது செய்யணுன்ற ஒரு நினச்சி நாங்கள் இந்த சீட்டு நடத்தி பண்ணோம். இந்த சீட்டு நடத்தின அத்தனை உறுப்பினர்களும் வந்து நாங்கள் கேட்ட உடனே அந்த மாதம் தவறாத அவங்களுக்கு ஆயிரம் வேலை இருந்தாலும் கூட எங்களுக்கு மாதம் மாதம் கரெக்டாக தந்து ரூபாய் தந்து கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி அந்த ரூபாயை சேர்த்து வச்சு நாங்கள் இதுக்கு காரணம் எல்லாம் இந்த உறுப்பினர்கள் எல்லாரும் எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம். இந்த சார்பாக.
சபையோருக்கு வணக்கம். நீங்கள் இந்த ஒத்துழைப்பு கொடுத்ததுனால தான் இந்த ப்ரோக்ராமே நடந்தது. தொடர்ந்து இது வந்து எனக்கு அப்புறமா வந்து இந்த சீட்டு வந்து தொடர்ந்து நடத்தணும்னு என்னுடைய விருப்பம். அடுத்தபடியாக வந்து விசு இருப்பார், அதுக்கப்புறம் வந்து எம் ரவி இருப்பார், அதுக்கப்புறம் ஜெகன் இருப்பார். இது வந்து தொடர்ச்சியாக நடக்கணுன்றது தான் என்னுடைய விருப்பம். இது வந்து சீட்டு வந்து சுயநலத்துக்காக இல்லை, பொது நலத்துக்காக, இந்த கோயிலுக்காக தான் நடத்துகிறோம், கும்பாபிஷேகத்துக்காக தான் நடத்துகிறோம். உங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.